ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, ஊருக்காக உழைத்திடவே உதயமான புதிய நிதி, உதயமான புதிய நிதி, உதயநிதி உதயநிதி. கலைஞர் அவர் பேரனவன், தளபதியின் தனையனவன். கலைஞர் அவர் பேரனவன், தளபதியின் தனையனவன், இளைஞர்களின் தலைவனவன், எழுச்சி மிக்க மனிதனவன், எழுச்சி மிக்க இளைஞனவன். உதயநிதி உதயநிதி.
வார்த்தைக்கு நாம் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளை படிப்பதற்காக நாம் அவர்களுக்கு நாம் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அது அத்தனையும் தாய்மார்களுடைய கையிலே இருக்கின்றது என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். காரணம், அந்த குழந்தைகளை உருவாக்குவது, வளர்ப்பது, தந்தையெல்லாம் வேலைக்கு சென்று விட்டால் கூட அந்த குழந்தைகள் வளர்ப்பது, அவர்களை உருவாக்குவது அத்தனையும் தாய்மார்கள் கையிலே.
பேரறிஞர் அண்ணாவின் அரசியல் இலக்கணத்திற்கேற்ப செயல்படும் கழகம் கொள்கையை சமர் புரிந்திட படைக்கலன் அமைத்திடும் கழகத்தின் இதய துடிப்பாம் கழக இளைஞரணி செயலாளரும் இந்த இந்தியா முழுவதும் திராவிட மாடல் ஆட்சியை அளித்த நம்முடைய அன்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புதல்வரும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருமாகிய என் உயிரினும் மேலான இளம் தலைவரே, உங்களை மும்பை இளைஞரணியின் சார்பாக பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறேன்.
இப்பொழுது சீதா கேம்ப் பகுதிக்கு சென்று அப்போது அங்கே செயலராக இருந்த வேம்பன் அவர்களை சந்தித்து இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர் நான் சிறப்பாக நடத்துகிறேன், ஏற்பாடு செய்ய என்று சொல்லி நோட்டீஸ் எல்லாம் அடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருடம் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவை நாங்கள் நடத்தினோம். அப்பொழுது அவர் சாதாரண இளைஞரணி செயலாளரை தவிர அவர் எந்த பொறுப்புமே அவர் வரவில்லை. தொண்ணூத்தாறு மார்ச், தொண்ணூத்தாறு மே மாதம் அவர் சென்னை மாநகரத்தினுடைய மேயராக ஆகிறார். அதுக்கு பிறகு அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொருளாளராக ஆகிறார். அதற்கு பிறகு அவர் செயல் தலைவர், டெப்டி சிஎம், துணை முதலமைச்சராக ஆகிறார். அதற்கு பிறகு அவர் முதலமைச்சராகவே இன்றைக்கு வந்துவிட்டார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஸ்டாலினுடைய பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது அவர் பெரிய பொறுப்புகளுக்கு வரவில்லை. ஆனால் இப்போது அவர் துணை முதல்வர். அடுத்து ஒரு காலம் வரும், தமிழ்நாட்டை வழிகாட்டும் முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை நான் உங்களுக்கு பணிவோடு சொல்லிக் கொள்கின்றேன். அண்மையிலே இங்கே தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. தேர்தலிலே வெற்றி பெற்ற கட்சியினருக்கும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்திருக்கிறது, அதையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் அதே நேரத்திலே மராட்டிய மக்கள், மராட்டிய மாநிலத்திலே வாழ்கின்ற உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னால் பேசியவர்களெல்லாம் சனாதனத்தை பற்றி சொன்னார்கள், விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி சொன்னார்கள். இதுவெல்லாம் நம்முடைய அடிப்படை கொள்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை, திராவிடர் கழகத்தின் கொள்கை. தமிழ்நாட்டுக்காரன் தான் சனாதனத்தை பற்றி பேச மாட்டார்கள். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஆபத்து என்ன என்பதை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இன்றைக்கு பாஜக ஜெயிச்சிருக்கு, வெற்றி பெற்றிருக்கின்றது. ஆனால் இந்த மராட்டிய மண்ணிலே தான் நாம் வாழ்கின்றோம், இந்த மாநிலத்தினுடைய மண்ணிலே தான் நாம் சாப்பிடுகிறோம், இங்கே தான் நாம் உழைக்கிறோம். ஆனால் இந்த மாநிலம் சுரண்டப்படுகிறது என்பதை நீங்கள் அனைவரும் நினைவிலே கொள்ள வேண்டும்.
இந்த மாநிலத்திலே உள்ள ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மும்பையிலே தான் இருந்தது. இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதை இரண்டு பிரிவாக பிரித்து ஐஎஃப்எஸ்சி டிவிஷன் என்ற ஒன்றை பிரித்து அதை குஜராத்திற்கு கொண்டு சென்று விட்டார்கள். அறிந்து கொள்ளுங்கள், மலாடிலே தான், மலாடு பகுதியிலே தான் டைமண்ட் மெர்ச்சன்ட் டைமண்ட் அசோசியேஷனுடைய ஹெட் ஆபீஸ் மலாடு பகுதியில் இருந்தது. வைரம் இதனுடைய ஹெட் ஆபீஸ் மலாடு பகுதியில் இருந்தது, பிகேசியில இருந்தது. இந்த வைர வியாபாரத்தை, மொத்த வியாபாரத்தினுடைய தலைமையகத்தை குஜராத்திலே உள்ள சூரத்துக்கு கொண்டு சென்று விட்டார்கள். அது மட்டுமல்ல, இந்த செமி கண்டக்டர் என்கின்ற காரிலே இருக்கக்கூடிய ஒரு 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 முக்கியமான ஒரு கருவி, அதனுடைய தயாரிப்பு மகாராஷ்டிராவிலே வர இருந்தது, தமிழ்நாட்டிலே வர இருந்தது. தமிழ்நாட்டிலே வர இருந்ததை முதலிலே தடுத்தார்கள். பிறகு மகாராஷ்டிராவிலே வருகிறது என்று சொன்னார்கள். இப்பொழுது அதையும் தூக்கிக் கொண்டு குஜராத்துக்கு சென்று விட்டார்கள். கிரிக்கெட் போட்டி என்றால் ஐபிஎல் மேட்சாக இருக்கட்டும், வேர்ல்டு கப் மேட்சாக இருக்கட்டும், இறுதிப் போட்டி மும்பையில் நடைபெறும், இல்லை என்றால் கல்கத்தாவில் நடைபெறும். அதையும் குஜராத்துக்கு கொண்டு சென்று விட்டார்கள். இப்பொழுது ஒலிம்பிக் போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வரவிருக்கிறது. அதையும் குஜராத்திலே தான் நடத்தப் போகிறார்களாம். இப்படி எல்லாவற்றையும் குஜராத்துக்கு எடுத்து செ- எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். கிஃப்ட் சிட்டி என்று ஒன்றை அமைத்திருக்கிறார்கள். உலகத்திலேயே ஒரு நாட்டுக்கு ஒரே ஒரு கிஃப்ட் சிட்டி அமையும். அப்படி அந்த கிஃப்ட் சிட்டியிலே வரி கிடையாது. உற்பத்தி என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். அந்த கிஃப்ட் சிட்டி கூட குஜராத்திலே தான் வருகின்றது. ஆக மராட்டிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டுவதோடு மட்டுமல்ல, இங்க உள்ள தொழிற்சாலைகளை எல்லாம் குஜராத்துக்கு கொண்டு சென்கின்றார்கள். இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்களை, அரசு துறை நிறுவனங்களை எல்லாம் குஜராத்துக்கு கொண்டு சென்று கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே உள்ள மக்கள் இதை உணராமல் அன்றைக்கு கிடைத்த அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயை பெற்றுக்கொண்டு அதை மட்டுமே பார்த்து தொலைநோக்கோடு சிந்திக்காமல், அது இயற்கை, மக்களுடைய இயற்கை, பணம் கிடைக்கிறது என்று ஓட்டுகளை போட்டு விட்டார்கள். இதை தடுக்க வேண்டிய கடமை இங்கு உள்ள எல்லா எதிர்க்கட்சிகளுக்கும் உண்டு, பொதுமக்களுக்கும் உண்டு. நாமும் சிந்தித்து செயல்பட வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய நண்பர்கள் உங்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை சொன்னார்கள். நான் இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் செல்லும் சொல்கின்றேன், படியுங்கள். படிப்பு ஒன்றுதான் கடைசி வரை நம்மை காப்பாற்றும். நம்மிடம் இருந்து